இறந்தவர்கள் பூமிக்கு வர முடியுமா? இறந்தவர்கள் மீண்டும் பூமிக்கு வர முடியும் என்பதை கம்பராமாயணம் கூறுகிறது. இலங்கை போரில் தன் மகன் ராமன் பெற்ற வெற்றியைக் கண்டு மகிழ்ந்த தசரதன் விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு வந்து தன் மகன் ராமனை இறுகத் தழுவிக்கொண்டான் என்கிறது கம்பராமாயணம். அப்போது நடந்ததாக தசரதன் கூறும் ஒன்றையும் கம்பர் கூறுகிறார். அது என்ன என்றால், கைகேயி கேட்ட வரம் அவனுடைய இதயத்துக்குள்ளேயே கிடந்து வேல்போல் குத்தி கொண்டிருந்ததாம். ராமனை கட்டி அணைத்ததும் அந்த வேலை ராமனின் இருதயம் என்னும் காந்தம் இழுத்து கொண்டதாம். இப்போது தசரதனின் மனம் நிம்மதியாக இருந்ததாம். ஆக ஒருவருடைய ஆத்மா பிரிந்து விண்ணுலகு சென்ற பின்பும் மண்ணுலகில் நடந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அலைந்திக் கொண்டே இருக்கும் என்பதும் தெரிய வருகிறது. விண்ணுலகு வரை தொடர்ந்த அந்த துன்ப நிகழ்ச்சியை போக்கிக் கொள்ள வேண்டுமென்றால் மீண்டும் மண்ணுலகுக்கே வர வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. அந்த பாடலை பார்ப்போமா? காணொலிக்குள் செல்வதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அன்று கேகையன் மகள் கொண்ட வரம் என்னும் அயல்வேல் இன்றுகாரும் என் இதயத்திடை நின்றது, என்னை கொன்று நீங்களது இப்பொழுது அகன்றது, உன் குலப்போன் மன்றல் ஆகமாம் காந்த மாமணி இன்று வாங்க என்று கம்பர் அந்த பாடலிலே, யுத்த காண்டத்திலே வருகின்ற பாடலிலே எழுதியிருக்கிறார். ஆக இறந்தவர்கள் மீண்டும் பூமிக்கு வர முடியும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஆக நமது முன்னோர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்று மட்டும் நினைக்காதீர்கள். நாம் அவர்களை வேண்டிக் கொண்டால் அவர்கள் அரூபமாக வந்து நமக்கு நல்லதை செய்ய முடியும் என்று நம்புங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.